எ நமக்கு எல்லாரும் ஹெங்கதிரி அறாமதிரி அன்க்கொண்டே வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தேன் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ் நோடாக்கிளீஸ் சப்ஸ்கிரைப் மாதா இரோ வெல்லை க்ளிக் மாவோ வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் பர்த்தவ்ரி நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் மாறி லைக்ஸ் கமெண்ட்ஸ் மரியி மத்தோமாரய கலாவத்தி ஓப்பே ஊட்ட கத்துக்கொங்க ஏன் பிக்னல் ஹெங்க் கொடல்க்கொப்பிக்கு இல்லை குத்தா ஏன் மா நீரக்காயி குத் ஏன உன்னது தெரிவுத்துக்கொள்ள ஏன்மா ஏன்மாயதல்பா நம்ம ஆகிட்டு ஓதுகுஜெ குத்தங்க குத்து விட்டா கௌரி கூட்ட அல ஜோ கொய்யாக்கோ ஆவாய் இதே கௌரி ஜோள கொய்யாக்கா நீக்கேன் ஜன பாவனிர் ஒன் கொய் என்ன தக்பயாத்ங்க குத்தே கலாவத்திட்டா இஷ்டிங்க நம்ம குத்துவிட்டா இல்ல ரோடிக் ஒன்ஸ்வல் கொய்கொம்பு ஆ ஒத்திங் ஆகஸ்டே மத்தி இந்த பந்தேவாய் ஆ எஸ் கொய்த்தீ ஏன் மக்க எல்லா நீன படதாடி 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 சாய்க்க ஆஹ் மக அண்ணா உண்டாடி குண்ட நங்க ஆர்சுவேட்கத்தான நோடத்தினா நன்க நன்க்க நானு சொப்பினே கேளக்கத்தான மக மகதீரான குலபுத்திர குல்புத்திர தானுவே சொப்பி கொய் ஹோகுவா நீ நீன அன்னக்கத்தன கௌர்வா நன்க அத்தியாமல் கடை அல்ல தாமத அத்த நோடத்தோடு கலாவதி நம்ம கொலிப்பா ஒடுவரே ஏன் கை மத்தபாரேரேர ಈಗ ಗುಬ್ಬಿ ಬರ್ತಾವ ಇವ್ರಿಗೆ ಹಾ ಇದಕ್ಕೆ ಕಿ ಕಿಡಕತ್ತಿರು ಚೂರು ಏನು ಮಂಗೆ ಹಿಂಗೆ ಬಂದವನು ಮತ್ತೆ ಯಾವ ಬಂದ್ರು ಬಂದಿದವ ಇವ್ವ ಮಂಗ್ಯ ಹಾಗೆ ಇವ್ವ ಮತ್ತು ಒಬ್ಬ ಕೇದಾನ ಇವ ಮತ್ತೆ ಹಾರಾಡಿ ಕುಂತ ಬಂದ ಜಾಡ್ ಸೊತ ಒದ್ದ ಕೆರೆ ಹೋಗಿ ಅವ ಬರಾಬರ್ ಹೊಕ್ಕಣಿ ಇವ ಗೌಡ್ರ ತ ಅವ್ರಿದ್ರು ಮತ್ತೆ ಹೊಡ್ದಾರ ಹೊಡಿತಾರೆ ಒಬ್ಬ ಕೇದ ನಿಂತ ಹರ್ಯಾರಿ ಯಾರು ಒದಗಿದ ಹೋಗಿ ಅವ ಇವ ಹೊಕ್ಕಣಿ ಜಡದ ಹೊಕ್ಕನಿ ಗೌಡ್ರೇ ಗೌಡ್ರೇ ಹ್ಮ್ ಹೋಗೋ ಮಾರಯ ಕಲಾವತಿ ಗೌಡ್ರ ಗೌಡ್ರತ ಯಾರೇ ಯಾರು ನೀನು ಕಿವಿ ಓದ್ತಾರೆ ಕಿವಿನ ಕಿವಿ ನೀನು ಎಡಮರಾಗ್ಯಾವ್ ಕಿವಿನ ಬೋನೋ ತಗಿತ್ತಾಗ ಮರಸಿ ಕುಂತ ಕಲಾವತಿ ಏ ಕಾಣೋಲ್ಲ ಏನಿಲ್ಲ ನಾನು ಬೋನಧನಿ ಅಂತಂದು ಏ ಗೌಡ್ರೇ ಗೌಡ್ರೆ ನಕತಾಳೆ ಇಲ್ಲಿ ಬಂದ ಬರೀ ಸಿಕ್ಕೊಂಡು ಸಿರಿ ಉಟ್ಕೊಂಡ್ಲಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಗೊತ್ತಾಕತ್ತಿನ ಮೂನ್ ಹತ್ರ ಕಲಾವತಿ ಇಲ್ಲಿ ನೋಡು ಇಲ್ಲ ಇಲ್ಲೇ ನಮ್ಮೂನ ನೋಡು ಆ ಬಗ್ಗೀ ಗೌಡ ಯಾಕತ್ತ ಕೈ ಮಾಡಾಕತ್ತಾರ ಹಂಗೆ ಏನಾರ ಬನ್ನಿ ಅಂದನು ಮತ್ತೆ ಏಯ್ ಬರ ಬರ ಬರಾ ಹೊಕ್ಕನಿತ್ತ ಏಯ್ ಕೈ ಏನಕ ಮ್ಯಾಗ ಕೆಳಗ ಮ್ಯಾಗ ಕೆಳಗ ಯಾಕ ನನ್ನ ಕಡೆ ಮಾಡಿಲ್ಲ ನೀನ ಕೈನ ಹಾ ಏ ಗೊತ್ತಿಗೆ ಚೇನ ನಿನಗ ಎಲ್ಲ ನಿನಗೆ ಗೌಡಿ ಏಯ್ ವಾ ಆ ಅಯ್ಯ ಅಯ್ಯ ಏನಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಹ್ಞೂ ಕುಮಾರಯ್ಯ ಬಂದೋಗ್ಬುಟ್ಲು ಕಲಾವತಿ

கலாவத்தில கைச்சிண்ட்ல சும் നോടി ഹി സർക്കോണില്ലാട്ടി മുടക്കി ഏൻ മല ഏത ഗുണ്ട് ഏൻ മാഡ്ലിപ്പ ഇല്ല യാക്ക ബി ആ നമുദ്ദി അഹ് கை மாடே கேல அதேலாட்ல தயாராகி நம்ம ங்க கையாந்தீலா இடக்கோலா நோட் நம்ம கடை வரக்கிமேத்தி ஆகே கட்பிடிக்கே கடுபிடிக்கே ಅನ್ಮದಿ ಇಲ್ಲ ಏನು ಹೇಳಲಿ ಪೈಗ ಏನ್ ಹೇಳಿ ಏನ್ ಹೇಳಿ ಏನ್ ಹೇಳಿ ಸಿಕ್ಕೊ ಸೀಟ್ ಉತ್ಕೊಂತೀಗ ಏನ ತೆರಿಗೆ ಹೊಳಿ ಬಂದ ಏನ್ ಹೇಳಿದ್ಯಾ ಮಾಡ್ಲಿ ಅಂತಂದ್ರೆ ಕಲಾವತಿ ಕಲಾವತಿ ಆಗ್ಲೇ ನಮ್ಮ ಒಂದ್ ಕಡೆ ಬಂದಿದ ಕೈ ಚೀಲ ಪೈಚೀಲ ಹಿಡ್ಕೊಂಡೆ ತಗ ಏನು ಹೇಳಿ ಪೈಗ அல்ல கலாவ ஏன்ேத்தா ஏது ஏனாக்கி ஆ நான் வந்து ஏனாரு மாறயா இல்ல அந்த சிக்கி சீருட்டு வந்து ஏய் அவரே இவ்ரே கலாவதி அக்காரே இவ்வளவு பலக்க ஒன்ட்டிர்வெ மெரித ஒன்ட்டார நீனொம்ப கிணம்பாக்கி அந்த ஏனே ஒலா பல கண்டிவா நீ இல்லை இல்லை நம் அந்த மத்தவரு சீட்ரில் அவ்வளோ ಐತಿ ನಿಂದ ಕೆಲಸ ನಿಮ್ ಹೊಲ ನೋಡಿ ಆ ಕಡೆ ಅದಾವಾ ಆ ಸಿಮ್ಯಾಗ ಅದಾವ್ ನೀ ಯಾಕ ಇಲ್ಲಿ ಬಂದಿವ ನಮ್ಮ ಒಂದ್ ಕಡೆ ಆಕೆ ಮಲ್ಲಮ್ಮನೆ ಇಲ್ಲಿ ಬೇ ಮಲ್ಲಮ್ಮ ನಾವ ಆ ಕಡೆ ಗರಿಗೆ ಪಜ್ಜನ ಹೊಲ ಕಡೆ ಹಾಸಿ ಹೊಂಟಿದ್ದೆ ಜಾಗ ನೀರ್ ಹಾಸ್ಬಿಟ್ಟ ಏಕ ಹೊಲ್ ತುಂಬಾ ನೀರ ಅದಾವ್ ಮ್ಯಾರಿ ಓಟು ರಮ್ಮನ್ ರಾಡಿ ಆಗೈತಿ ಅದಕ್ಕ ಇವ ಹೋಗಿ ಸಿಕ್ಕೊಂಡದ ಎದಕ್ಕ ಅಂತಂದ್ ನಾನ ಹಿಂಗ ಆಸಿ ಸುತ್ತಾಕಿ ಆಸಿ ನಮ್ ಹೊಲಕ್ಕ ಹೋದ್ರತ ಅಂತಂದ್ ಆ ಬರಕತ್ತಿದ್ಯಾ ಈಕ್ ಬೇ ಏನ

மத்தவாக அவரு நமக்கு அந்த ஆவந்த அன்த்தேன் ஆல்பிட்ரி அல்ல இவ நம்ம கௌடை யா கை எது நித்தி தை யாக்க மேழக மாடியாக்க ஜோழ தெனினா ஒட்ல குபி எங்க பர்த்தவாக்க கைச்சீல் ஆட்கள ஆ ஏன் பாயிரத மரமா ஈக்கே நோட்ர ஈச்சை பகி ஊராக எல்லாரே ஆங்க இங்க அந்த அந்தாரா ஈக்கெல்லாம் உண்டாள் இயச்சீல் ஆட்கண்ட கலாச்சாரம் நோட்ர ஜ நீர் ஆசி ஊட்டா அதுக்கிங்காசி ஹோதரத்திங்க ஆஹ்னே ஆஹ் தோட் மத்த நீண்டேசோ அந்த குரே நீ நாட்ட பன்சி மாடா தவட் ஊட்டக்கொட ஆஹ் உண்மையே தௌட ஒன்ட்டே மத்தாசி சாக்கி ஓம்க்கல அந்த வந்துட்டாத்தலாத்தி நம்ம அத்தீர ஒன்ட்டா ஏன்னா தத்திர்க்கோனக்கங்கேனில் நான் ஏன் தத்திர்க்கொண்டில ீிர் ஊட்டேன் தோம உட்கோமா அந்த ನಾನಿಲ್ಲ ಬರಬರಿ ಸೀರು ಸಿಣಂಗ ಮಾಡ್ತಿದ್ರೆ